Bavi Integrated Farm கடையர் அன்போடு இருக்கிறேங்க. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டேட் வந்து டிசம்பர் பதினாலுங்க. இன்றைய விற்பனை பதிவில் நம்ம பார்க்குறது வந்து தலச்சேரி சோஜத் கிராஸ் குட்டிகளுங்க. ஒரே ஒரு ஃபீமேல் கிட்ட தான் இருக்குங்க. குட்டி நல்லா லென்த்துங்க. எபோவ் தேர்ட்டி ஃபைவ் கேஜிக்கு மேலே இருக்கும். நல்லா தெளிவான குட்டி. இது நேற்று நைட்டு நம்ம ஃபார்முக்கு வந்ததுங்க. வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க, தெளிவாக இருக்குது. குட்டி பாருங்களா, குதிரை குட்டியாக நல்லாயிருக்கு. வால் சுழியெல்லாம் எதுவும் இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்ததையுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மிரளியாக இருந்தது. இப்போ கொஞ்சம் சாஃப்ட் ஆயிடுச்சு. ஒரு ஒரு மணி நேரம் இப்போ நம்மகிட்ட பழகினதையுமே நல்லா சாஃப்ட் ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா வந்தால் அப்படி சும்மா தான் இருக்குதுங்க. நல்லா எந்த விதமான கெட்ட பழக்கம்லாம் எதுவும் இல்லை. இதனோட தாயாடு வந்து நம்மகிட்ட வாங்கிட்டு போனதுங்க. இதனோட தாயாடு வந்து நம்மகிட்ட நம்ம நண்பர் வாங்கிட்டு போய் ஒரு வருஷத்துக்கு மேலே இருக்கும். அது நம்மளோட குட்டி நம்மகிட்ட இருந்து வாங்கிட்டு போன தாயாட்டு கூட குட்டிங்க. குட்டி பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. பத்து மாதம் தான் ஆகுது. எபோவ் தேர்ட்டி ஃபைவ் கேஜிக்கு மேலே வெயிட் வருங்க. நல்லா தெளிவாக இருக்குது. விருப்பம் நண்பர்கள் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா nine eight four three one nine seven one four three இந்த நம்பர் கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ஹைட்டு லென்த் எல்லாமே சூப்பராக இருக்குதுங்க. குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஊசி போட்டு இப்போ ஒரு இரண்டு மாதம் ஆச்சுன்னு சொன்னாங்க. அதை வந்து கன்ஃபார்மாக சொல்லிங்க. பார்த்தீங்கன்னா மடி லேசாக இறங்கின மாதிரி இருக்குது. தோல் மடி வந்திருக்குங்க. இதேமாதிரி நாமளுமே பார்த்தீங்கன்னா கன்ஃபார்ம் சினைன்னு சொல்லி கொடுக்கலிங்க. ஏன்னா இது இன்னும் பல்லு போடலிங்க. இனிமேல் சினையானா இன்னும் பெஸ்ட்டு தான். இன்னும் கொஞ்சம் ஆடு கொஞ்சம் பெருசாக வரும். சைஸ் நல்லா இருக்குங்க. நம்ம ஃபார்மில் பொறுத்த வரைக்கும் ஒரு மாதம் இரண்டு மாதம் சினை வந்து கன்ஃபார்ம் நம்ம என்றைக்குமே சொல்ல முடியாதுங்க. ஏன்னா மூணு மாதம் சினைன்னு சொல்லி அது கூட பார்த்திங்கன்னா அப்புறம் கடாய் தெரிஞ்ச இது இருக்குது. அதனால் வந்து நாங்கள் இரண்டு இரண்டு மூன்று மாதங்களை வந்து கன்ஃபார்ம் சினைன்னு சொல்கிறது இல்லைங்க. விருப்பம் இருக்கிற நண்பர்கள் வேணும் அப்படின்னீங்கன்னா, நல்லா லென்த்தான குட்டி வேணும் அப்படிங்கன்னா ஸ்க்ரீனுக்கு நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கலாங்க. ரொம்ப நன்றிங்க.